கடவுள் நமக்கு கொடுத்துருப்பாரு. அப்போ என்ன பண்ணுங்க, நிம்மதியாக தூங்க ட்ரை பண்ணுங்க. தூக்கம் வராது பரவாயில்ல, தூங்குங்க, கண்ணை மூடி தூங்குங்க. அதுக்கு தூங்க வர்றதுக்கு எப்படி டெக்னிக்ஸாக நிறைய விஷயங்கள் இருக்குது. காலையில் எந்திரிங்க, பிரார்த்தனை ஒரு அட்டகாசமான ஒரு விஷயம். கண்ணை மூடி காலைல ஏஞ்சி உட்காருங்க, சொல்யூஷன் தானாக வரும். திருப்பி சொல்கிறேன், முதல்ல இருந்து இந்த விஷயங்களை திருப்பி பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், எவ்வளோ நாளில் இதை கொடுக்க முடியும்னு ரஃப்பாக ஒரு ப்ளூ பிரிண்ட்டு. ரெண்டாவது, கடன் இருக்கிறது உண்மை தான் அப்படின்னு கடன்காரன் பிரச்சனை பண்ணுறனோ கேட்க வரவன்ட்டோ சொல்லிவிடுங்க, இது எவ்வளோ நாளில் தரேன்னு சொல்லிட்டு ப்ளூ பிரிண்ட்டை வச்சு. மூணாவது, நம்மளுடைய மென்டர்ஸோ ஒரு குருவோ ஒரு கைடோ ஒரு வெல்விஷர்ட்டையோ போய் இந்த ப்ராப்ளத்தை சொல்லி பணம் கிடையாது சொல்யூஷனை கேட்குறது. அடுத்தது எயிட்டி பர்சன்டேஜ் அந்த ப்ராப்ளத்திலே இல்லாமல் வெளியில் வந்து அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங்கில் ட்ரை பண்ணுறது. இதெல்லாம் பண்ணிவிட்டு காலையில் எந்திரிச்சு கண்ணை மூடி உக்காந்தோம் அப்படின்னா இந்த சொல்யூஷனுக்கு, இந்த ப்ராப்ளத்துக்கு என்ன சொல்யூஷன், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். நல்ல தெளிவான மனசோட தூங்கி எந்திரிச்சு காலையில் கண்ணை மூடி உக்காந்திங்கன்னா தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தீர்வு இருக்குது. கடைசியாக ஒரு பாயிண்ட் இருக்குது, சரி அஞ்சாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு லட்ச ரூபா இருக்குது அந்த கடன் பிரச்சனைக்கு, இதை ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கலாமா? ஒரு லட்ச ரூபாயே கொடுக்கணுமா? இல்லை பத்தாயிரம் கொடுத்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு தரேன், மூணு மாதம் கழிச்சு தரேன்னு சொல்லலாமா? இல்லை இந்த பத்தாயிரத்தை நம்மள்ட்ட இருக்கா, இல்லை பத்தாயிரத்தை யாராவது வாங்க போகிறோமா? முதல்ல ஆஃப் பண்ணணும், ப்ராப்ளத்தை ஆஃப் பண்ணணும். அப்போ என்ன சொல்கிறேன்னா, ஸ்மாலர் பீஸாக பிளான் பண்ணுங்கள். ஒரு லட்ச ரூபாயை வச்சுருந்தாலும் அழுத்தம், பத்து பேர்ட்ட பத்தாயிரம் கேட்கலாமா, இல்லை அஞ்சு பேர்ட்ட இருபதாயிரம் கேட்கலாமா, இருபது பேர்ட்ட ஐயாயிரம் கேட்கலாமா? பிளான் பண்ணுங்கள், நம்புங்க. யாரை கண்டு பயப்படாதீங்க, பயப்படவே பயப்படாதீங்க, எவனை பார்த்தும் பயப்படாதீங்க. கண்டிப்பாக கடவுள் நம்மளை கைவிட மாட்டார். நம்ம நியாயமாக உண்மையாக இருந்தோம், யாரையும் ஏமாற்ற மாட்டோம்னு நம்ம நினச்சி இதை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக கடவுள் நம்மளை கைவிட மாட்டார், கண்டிப்பாக சொல்யூஷன் கிடைக்கும். கடைசி பாயிண்ட்டு, ஆறாவது பாயிண்ட்டு, இந்த கடனை வாங்கிட்டோம், இதனால் பிரச்சனை வருது, இதுக்கான இதிலிருந்து நம்ம கற்றுக்கிட்ட லெசன் என்ன, பாடம் என்ன? கடன் வாங்கிட்டோம் பார்த்தீங்களா, கடன் வாங்கும்போது தெரியாது, அர்ஜென்ட்டாக வாங்கி இப்படி கொடுக்கலாம், கைமாற்று வட்டி, மீட்ரு வட்டி, தண்டல், இயல், சூப்பர் வட்டி, எவ்வளவோ பார்த்தாச்சு, எக்ஸ்பிரஸ் வட்டி எல்லாம் பார்த்தாச்சு. கடன் வாங்கும்போது தெரியல, கொடுத்தலான்னு தான் வாங்கினோம். இப்போ வந்து திருப்பி தர்றதுக்கு சொல்யூஷன் இல்லை, உடஞ்சிட்றோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறோம், எப்படா ப்ராப்ளம். இதுக்கு என்ன சொல்கிறேன்னா, இப்போ நம்ம ஒரு பாடம் கற்றுக்குறோம், சரியா? கடன் வரும்போது இந்த பிரச்சனைகளும் கூட வருது. அப்போ கடன் வாங்கும்போதே இந்த ப்ராப்ளத்தையும் யோசிக்கணும். அப்படி யோசிச்சிருந்தா நம்ம கடனே வாங்கியிருக்க மாட்டோம். அதை தாண்டி ஒரு சூழ்நிலைகள் இருந்ததால வாங்கிட்டோம், தப்பு கிடையாது. பல நிறுவனங்களில் எயிட்டி பர்சன்ட் இந்தியாவில் நடக்கிற நிறுவனங்களும் சரி மனிதர்களும் சரி கடனை வாங்கி தான் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதனால் கடன் தப்பு கிடையாது. கடனை எப்படி ஹேண்டில் பண்ணுற விதம் தான் தப்பு. அந்த கடனை எப்படி அடைக்க போகிறோன்னு தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறது தான் தப்பு, சரியா? அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் இந்த பாடம் என்ன, ஒவ்வொருத்தண்ட ஒவ்வொரு மாதிரி இருப்போம். எல்லா கடன் கொடுத்தனும் ஒரே மாதிரி இருக்க மாட்டோம், சூழ்நிலை ஒரு மாதிரி இருக்காது, சரியா?